Hello everyone, welcome to my channel Sri fashion jewellery. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஐம்பொன் டாலர் வித் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரெடி ஸ்டாக்கில் இப்போதைக்கு நம்மள்ட்ட என்னென்ன மாடல்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாடல்ஸையும் அதோட ப்ரைஸோட நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு கலெக்ஷனாக நம்ம பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு ஒன் மாடல் பார்த்திங்கன்னா இந்த லோட்டஸ் டாலரு. இது வந்து ஹாட் செல்லிங்கான பீஸ். இது ரொம்ப நிறைய எல்லாருமே விரும்பி வாங்கக்கூடிய டிசைன். இது ட்ரெண்டிங்கான தாமரை. இது பார்த்திங்க அப்படின்னா நம்மள்ட்ட ரெண்டு மாடல்ஸ் ரெண்டு கலர்ஸில் அவைலபிள். ஒயிட் வித் பிங்க்லேயும் மல்டிலேயும் கிடைக்கிது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது எப்பொழுதுமே நம்மள்ட்ட வந்து இது ஆஃபர் ப்ரைஸ் தான் செவன் டபுள் நைனுக்கு வரும். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு ஹைட்டு லென்த்துக்கு இந்த டாலரு இந்த dollar with twenty four inch length செயினுக்கு seven double nine. நீங்கள் ஒரு தேர்ட்டி வேணும் அப்படின்னாலும் தேர்ட்டி செயினை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். தேர்ட்டி மாற்றுறப்ப உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து அடிஷ்னலாக கூட வரும் பைசா. செவன் டபுள் நைனுங்கிறப்ப உங்களுக்கு எயிட் ஃபார்ட்டி நைன் அந்த மாதிரி வரும். ஃபிஃப்டி ருபீஸ் ஆட் ஆகி வரும். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இதில் வந்து செயின் எல்லாமே இந்த மாதிரி, இது எக்ஸ் பேட்டர்ன் செயின், இது வந்து லீஃப் பேட்டர்ன் அந்த மாதிரி. இது எல்லாமே மின்மினி செயின் தான். இந்த மாதிரி பட்டை செயினில் வந்து அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வந்துடும். கோல்டு செயினோடு சேர்த்து போடுறப்போ உங்களுக்கு எந்த வித்தியாசமே தெரியாது. அந்த மாதிரி ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் தான் இருக்கும். இது வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மள்ட்ட வந்து ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது. ஃபோன்பே, ஜிபே, யூபிஐ இந்த மாதிரியான ஆன்லைன் மோடில் எப்படி வேணாலும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸை வந்து நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் தான் வாட்ஸ்அப் புக்கிங் நம்பரு. நீங்கள் அந்த நம்பருக்கு உங்களோட அட்ரஸை ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா சேம் டே டிஸ்பேச்சிங். மார்னிங் நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஈவினிங் சேம் டேவே நம்ம டிஸ்பேச் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் டே இல்லை அதுக்கு அடுத்த நாள் வந்து உங்கள் கையில் பொருள் கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மள்ட்ட பொருள் வந்ததுக்கப்புறம் காசு கொடுத்து வாங்கக்கூடிய அவைலபிலிட்டி நம்மள்ட்ட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த மாடல் இந்த லோட்டஸ் டாலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ப்ரைஸோடு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது வந்து twenty four inch height length செயினோட உங்களுக்கு வந்து seven double nine rupees plus shipping வந்துடும். சிக்ஸ் அதாவது ஷிப்பிங் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளாரனா சிக்ஸ்டி, அதர் ஸ்டேட்னா எயிட்டி ருபீஸ் வரும். நார்த்து சைடு போகிறப்ப நமக்கு வந்து வேரியேஷன் வரும். வேணுங்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லோட்டஸ் டாலர் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த அன்னம் டாலரு சூப்பராக இருக்கும். இதோட ஃபினிஷிங்கு ஒயிட்டு வித்து பிங்க்கு ஸ்டோனில் சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். அப்படியே ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். கீழே ஃபுல்லாக ஒயிட் ஹேங்கிங் வந்துடுது. இது வந்து வெறும் டாலர் மட்டும் உங்களோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி வரும். அதோட இந்த செயினை ஆட் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வேணுனாலும் டுவெண்ட்டி ஃபோர் போட்டுக்கலாம். இல்லை இந்த மாடல் வேணால் வேறு மாடல்ஸ் வேணும் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். நீங்கள் இதில் இந்த மாடல்ஸும் அவைலபிள் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். செயினுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வந்து டிஃப்ரென்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உதாரணமாக நம்ம இந்த செயின் போடுறோம், டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு போடுறோம். இந்த டாலருக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு செயின்னா செவன் டபுள் நைன் தான் வரும்.
இப்போ இந்த செயின் மாற்றுறப்போ இது இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி வரும். டபுள் சைடு போட்டுக்கலாம் நம்ம. இந்த சைடும் யூஸ் பட்டை செயின் வந்துடும், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா லீஃப் பட்டன் வந்துடும். டபுள் சைடு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷிங்லேயே தான் இருக்கும் இந்த செயின் பார்த்திங்கன்னா. இப்போ இது பா இது வந்து இதோட செயின் ப்ரைஸ் மட்டுமே த்ரீ செவன்ட்டி. நம்ம டாலரோட கொடுக்குறப்ப த்ரீ ஃபிஃப்டிக்கு கொடுப்போம். Five thirty plus three fifty வந்து உங்களுக்கு எயிட் நைன்ட்டி வந்துடும். டோட்டலாக நம்ம கொடுக்குறப்ப இது வந்து இந்த செயினுக்கு இந்த டாலர் வந்து எயிட் நைன்ட்டி ருபீஸு. இல்லை எனக்கு சிம்பிள் செயின் போதும், சிம்பிள்லாம் இல்லை, இது பார்க்க நல்லா கிராண்டாகவே இருக்கும். கழுத்தில் போடுறப்ப நல்லாவே கிராண்டாக இருக்கும். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு, அதுவும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு. தேர்ட்டி மாற்றுறப்பையோ இல்லை செயின் டிசைன்ஸ் மாறுறப்போ வந்து ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும். இப்போ இந்த நார்மலாக நம்ம எல்லா அந்த லோட்டஸ் டாலரில் போட்ட மாதிரி நார்மலாகவே இந்த செயின் தான் வந்து எல்லா டாலருக்குமே நம்ம யூஸ் பண்ணுறது. இந்த செயின் வித் இந்த அன்னம் டாலர் அப்படின்னா உங்களுக்கு செவன் டபுள் நைன் ருபீஸ். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த டாலர் வித் செயின் வேணும்னா நீங்கள் கேட்டு நம்ம வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி எனக்கு இந்த செயின் வேணும், அந்த செயின் வேணும், என்ன வேணுமோ. அதனால தான் நான் கோர்க்காமல் வச்சுருப்பேன். மேக்ஸிமம் எல்லாம் கோர்த்துருக்கும். சில இது வந்து நம்ம கோர்க்காமல் தான் வச்சுருப்போம். ஏன்னா அவங்க கேட்குறப்ப என்ன வேணும், தேர்ட்டியா டுவெண்ட்டி ஃபோரா என்ன மாடலுங்கிறத பார்த்துட்டு நான் கோர்த்து கொடுத்துருவேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா seven double nine plus shipping வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த அன்னம் டாலர், இதுவும் வந்து நிறைய மூமெண்ட்டான பீஸ் இது. இதுவும் பார்த்திங்கன்னா அன்னமில் ஒயிட் வித்து பிங்க்கு சாரி க்ரீனும் வந்துடுது, மல்டி கலரில் வந்துடுது. இந்த டாலரை ஒட்டி இந்த சைடில் வந்துட்டு இந்த மாதிரியான ஹார்டின் பேட்டர்னில் டிசைன் பண்ணியிருக்காங்க. மூணு மூணு, இந்த பக்கம் மூணு, இந்த பக்கம் மூணு வந்துடும். செயின் பார்த்திங்கன்னா வந்து இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு செயின் தான். டுவெண்ட்டி ஃபோரு ப்ளஸ் இந்த பூவு இந்த டாலர் இதெல்லாம் சேர்க்குறப்ப உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட்டு தேர்ட்டி கிட்ட வந்துடும். இல்லை இந்த செயினுக்கு இந்த ஓகே தான். இந்த டாலரோடு இந்த டிசைனோட வச்சு போடுறப்ப ஹைட்டு வந்து ஓரளவு நான் கரெக்டாகவே இருக்கும். இல்லை எனக்கு இதுலேயும் செயின் மாற்றி தேர்ட்டியில் தான் வேணும்னா நம்ம கொடுத்துக்கலாம். இது வந்து யூஸ்வலாக எல்லோரும் இந்த சைஸில் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க ரெகுலராகவே. இது ரெடிமேடாக வர்றது தான். இப்படியே நமக்கு வேணும்னா கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். இது வந்து ம மூணு கலர் கலந்த மாதிரி மல்டியில் வருது. அன்னம் சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இதுவும் வந்து நைன் செவன்ட்டி தான் நம்மள்ட்ட. நைன் செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலிமா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். ஃபினிஷிங்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், நீட்டாக இருக்கும். கோல்டு ஃபினிஷிங் தான் எல்லாமே. நம்மள்ட்ட வாங்கின எல்லாருக்கும் தெரியும் இது எப்படி இருக்கும் ஃபினிஷிங் அப்படிங்கிறது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி பார்த்தா அதே சேம் மாடலு, ஆனால் வந்துட்டு இந்த சைடில் அந்த ஹார்டின் பேட்டர்ன் மட்டும் வராமல் இருக்குது. ப்ளஸ் தேர்ட்டி இன்ச்சு செயின் வந்துடும் இதில் உங்களுக்கு. தேர்ட்டி இன்ச்சு செயின் வந்து ஆட் ஆகிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் தேர்ட்டி ருபீஸ். இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் தேர்ட்டி ருபீஸ் வரும். அந்த ஹார்டின் பேட்டர்ன் மட்டும் சைடில் அந்த முகப்பு மாதிரி வச்சுருந்தது இல்லாமல் வெறும் டாலர் வித்து தேர்ட்டி இன்ச்சு செயினில் வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நல்ல பிக் சைஸான டாலர். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மேங்கோ பேட்டர்னில் white full and full white stone வச்சு மேங்கோ பேட்டர்ன் டாலரில் தேர்ட்டி இன்ச்சு செயின். இதுவும் பார்த்திங்கன்னா தேர்ட்டி இன்ச்சில் வந்துடும். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். நல்ல இதுவும் நல்ல மூமெண்ட்டான பீஸ் தான். இப்போ நம்ம காமிக்கிற எல்லாமே நல்ல மூமெண்ட்டான டிசைன்ஸ் தான் நான் காமிச்சிட்ருக்கேன். தேர்ட்டி இன்ச்சில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டில் மேங்கோ பேட்டர்னில் டாலர் வச்சு பேக் சைடு வந்து ஃபுல்லி க்ளோஸ்டு வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ்டி வரும். Thousand sixty plus shipping. நேரில் பார்க்குறப்ப அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷிங் தான். தைரியமாக நீங்கள் பயப்படாமல் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தௌசண்ட் சிக்ஸ்டி ருபீஸ் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Thousand sixty plus shipping. தௌசண்ட்க்கு மேலே வாங்குகிற எல்லாருக்குமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுக்குறோம். நீங்கள் வாங்குகிற ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு என்ன என்னால் குறைச்சி கொடுக்க முடியும், என்னால் என்ன ஃபேவர் பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நம்மள்ட்ட ரீசனபிள் ப்ரைஸ் தான். அதிகபட்ச விலையெல்லாம் எதுவுமே கிடையாது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பீகாக் டாலரு. பீகாக்கு ரெண்டு சைட்லேயுமே பீகாக் வந்த மாதிரியான டிசைனு, ஒயிட் வித்து பிங்க் ஸ்டோனில் சூப்பராக இருக்குது பாருங்கள். கீழே ஃபுல்லாகவே ஹேங்கிங் வந்து ஒயிட் ஸ்டோனில் வந்துடும். அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷிங் தான் இருக்கும். செயின் வந்து இதில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு போட்டிருக்கு. தேர்ட்டி வேணாலும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து மின்மினி செயினில் ஹார்டின் பேட்டர்ன் ஒன்று, ஒன்று வந்து லீஃப் பேட்டர்ன்லேயும் வந்திருக்கு. இப்போ இது நார்மலாக யூஸ்வலாகவே எல்லா டாலர் டாலர்லேயுமே இந்த செயின் போடுறப்ப உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஃபினிஷிங் வந்து பார்க்குறப்ப மேட்சிங்காக அந்த டாலருக்கும் செயினுக்கும் ஏற்ற மாதிரி இருக்கும். சில பேர் வந்துட்டு இந்த செயின் வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம மாடல்ஸ் காமிச்சு வேறு செயின் கூட நம்ம ஆட் பண்ணி கொடுப்போம். செயின் கலெக்ஷன்ஸும் நம்ம போட்டிருக்கோம் ஆல்ரெடி. அதில் பார்த்தீங்கன்னா வெறும் செயின் மட்டும் இருக்கும். அதில் எந்த செயின் பிடிச்சிருக்கோ நீங்கள் பார்த்துட்டு கூட இந்த செயின் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம தேர்ட்டி வேணாலும் தேர்ட்டி, டுவெண்ட்டி ஃபோர் வேணாலும் டுவெண்ட்டி ஃபோர். இது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் பீகாக் உட்காந்த மாதிரி தோகை விரித்த மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும் ஃபினிஷிங்கு. நேரில் பார்க்குறப்ப அவ்வளோ அவ்வளோ லுக்காக இருக்கும். நல்லா நல்ல ஃபினிஷிங்காக ரிச் லுக்காக இருக்கும். கீழே ஃபுல்லாகவே ஒயிட் ஹேங்கிங்கில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி வரும். Thousand fifty plus shipping. Twenty four inch chain chain length வந்துடும். தேர்ட்டி வேணுனாலும் நம்ம தேர்ட்டி சேஞ்ச் பண்ணி கொடுப்போம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேம் டே டிஸ்பேச்சிங் தான் நம்மள்ட்ட. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மகாலட்சுமி வச்ச மாதிரி கஜலட்சுமி வச்ச மாதிரியான டாலரு ஒயிட் வித்து பிங்க் ஸ்டோனில் சென்டரில் அம்பாள் முகம் வந்துடும். ரெண்டு பக்கமும் யானை வச்ச மாதிரி கஜலட்சுமி மாடலில் வந்துடுது. Full and full white with pink ஸ்டோனில் கீழே ஃபுல்லாகவே ஹேங்கிங் ஒயிட்டில் வந்துடும். நல்ல பிக் சைஸான டாலர் செயின் இது. இதுவும் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு இப்போதைக்கு போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்களுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒன்றில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஹார்டின் பேட்டர்னில் கொடுத்துருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஃபினிஷிங்கில் அந்த லீஃப் பேட்டர்னில் சைடில் டாட் டாட்டாக வர மாதிரி இந்த மாடல்ஸ் ரெண்டு டைப்பில் இந்த செயின்ஸு அவைலபிள் இருக்குது. நீங்கள் வேறு எது வேணும்னாலும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த செயின் வித்து இந்த டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் வரும். தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். நீட்டாக இருக்கும். நல்ல பிக் சைஸான டாலரு, நல்ல கிராண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கஜலட்சுமி அம்பாள் வச்ச மாதிரியான டாலர், ஒயிட் வித் பிங்க் ஸ்டோனில். உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் வேணாலும் டுவெண்ட்டி ஃபோர் போட்டுக்கலாம், தேர்ட்டி வேணாலும் தேர்ட்டி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இதில் இப்போ காமிச்ச மாடல் எல்லாமே நம்மள்ட்ட ரெடி ஸ்டாக்காக ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ரெடி ஸ்டாக் தான். இப்போ பார்த்த எல்லா டாலர்ஸுமே ஓரளவுக்கு மீடியம்லேருந்து பிக் சைஸ் டாலர்ஸ் மட்டும்தான் பார்த்துருக்கோம். ஏற்கனவே வந்து ஸ்மால் டாலர்ஸ் எல்லாமே முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வே இவ்வளோ பெருசுலாம் வேணாம், ஸ்மாலாக சின்னதாக இருந்தால் போதுன்னா அந்த வீடியோ போய் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காமிச்சது எல்லாமே ஓரளவுக்கு பிக் சைஸில் வரக்கூடிய டாலர் டைப் தான். எல்லாமே ஐம்பொன் டாலர் டாலர் தான். வித் செயின் வந்து நம்ம நார்மல் செயின் தான், மைக்ரோ கோல்டு பிளேட்டிங்கில் தான் வரும். டாலர் மட்டும்தான் ஐம்பொன்னில் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் அவ்வளோதான். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வீடியோவையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல கலெக்ஷனில் பார்க்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும், நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கலெக்ஷனில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.